சாதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். உரியார் வெண்ணெய் உண்டு உரலோடு கட்டுண்டு வெறியார் கூந்தல் பின்னை பொருட்டு ஆண் வென்றானூர் பொறியார் மங்கை பூமொழில் தோறும் நடமாட நறு நான்மலர் மேல் வண்டு இசைவாடும் நறையூரே என்று திருமங்கையாழ்வாரால் 111 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசமாக thirunaraiyur என்கிற திவ்ய தேசம் இருக்கிறது. இந்த திவ்ய தேசம் ஏன் நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது? அங்கே இருக்கக்கூடிய கல்கருடனுடைய சிறப்புகள் என்ன? அந்த கல்கருடனை வழிபடுவதனால் நம்மிடம் நீங்கக்கூடிய தோஷங்கள் என்ன என்ன? அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது விரிவாக பார்க்க போகிறோம். இந்த thirunaraiyur என்கிற திவ்ய தேசம் ஏன் நாச்சியார் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது என்று நாம் பார்க்கிற போது, அந்த thirunaraiyur என்கிற ஊரிலே மேதாவி மகரிஷி என்பவர் மணிமுத்தாற்றங்கரையிலே அமர்ந்து பகவானை நோக்கி ஒரு தவம் செய்கிறார். அவருடைய நோக்கம் என்ன என்று பார்க்கிற போது, பெரிய பிராட்டி என்று அழைக்கப்படக்கூடிய மகாலட்சுமி தனக்கு மகளாக வந்து பிறக்க வேண்டும், தனக்கு பெருமாள் சீனிவாசனாக வந்து எனக்கு மருமகனாக வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தை கடைபிடித்து அதை நோக்கி பெருமாளிடம் கடுமையான தவத்தை மேற்கொள்கிறார். அவ்வாறு தவத்தை மேற்கொள்கிற போது அந்த மணிமுத்தாற்றங்கரையில் மேதாவி மகரிஷிக்கு முன்னே சிறு குழந்தையாக மகாலட்சுமி வந்து தோன்றி நிற்கிறார். கண் விழித்து பார்த்த மேதாவி மகரிஷி, பிராட்டியே நமக்கு மகளாக வந்திருக்கிறாரே என்று மகிழ்ந்து நிற்கிற போது அவரிடத்திலே மகாலட்சுமி தாயார், என்னை நீங்கள் வளர்த்து வர வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை போடுகிறார். அதற்காகத்தானே நான் தவம் ஏற்றி கொண்டிருக்கிறேன், உங்களை வளர்ப்பதிலே எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி என்கிற ஒரு நிலையில மகாலட்சுமியான பெரிய பிராட்டியாரை எடுத்து வளர்த்து கொண்டு வருகிறார். அப்படி வளர்த்து கொண்டு வருகிற போது பெரிய பிராட்டியாக இருப்பதனாலே சர்வலட்சணமும் அழகும் வனப்பும் நிறைந்த ஒரு பெண்ணாக, இளம் பெண்ணாக வளர்ந்து நிற்கிறார். அப்படி வளர்ந்து நிற்கிற போது பல பேர் அந்த பெண்ணை கேட்டு வருகிற நிலையில யாருக்கும் தர மறுக்கக்கூடிய அந்த மேதாவி மகரிஷி. அப்போது பெருமாள் என்ன செய்கிறார்? மேதாவி மகரிஷியினுடைய தவத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் பொருட்டு அவரே கருட வாகனத்திலே வந்திருந்து இந்த பெண்ணை எனக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி இவர் பெண் கேட்டு வருவதற்கு காரணமாக உதவியாக இருந்தது கருடாழ்வார். அந்த கருடனுக்கும் இந்த சன்னதியிலே மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதை நாம் பின்னர் பார்க்கலாம். இப்போது பெருமாள் மேதாவி மகரிஷியிடத்திலே மகாலட்சுமி தாயாரை தனக்கு மணமுடித்து தரவேணும் என்று கோரிக்கையோடு நிற்கிற போது அங்கே மேதாவி மகரிஷி சில கட்டுப்பாடுகளை பெருமாளிடத்தில் விதிக்கிறார். என்ன கட்டுப்பாடு என்று பார்க்கிற போது, இந்த திவ்ய தேசத்திற்கு பெருமாளுடைய பெயரை காட்டிலும் தாயாருடன் பெயரிலேயே இந்த திவ்ய தேசம் அழைக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார். அதனாலே தான் நரையூர் என்கிற திவ்ய தேசம் நாச்சியார் கோவில் என்று தாயாராலே அழைக்கப்படுகிறது. அப்படி தாயாருடைய பெயரினாலே அழைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறார். அதற்கு மேலே இங்கே புறப்பாடு நடக்கிற போது தாயார் முன்னே செல்ல பெருமாள் பின்னே செல்வார். தாயார் கையிலே செங்கோல் ஏந்தி அவர் போகிற வழியிலே தான் பெருமாளும் செல்ல வேண்டும் என்கிற ஒரு கட்டுப்பாடை இங்கே விதிக்கிறார். மூன்றாவதாக இங்கே வந்து சரணடையக்கூடிய பக்தர்களுக்கு இந்த வாழ்க்கையினுடைய நிறைவிலேயே மோட்சத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அதுபோக தன்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் கருதி இங்கே வந்து வழிபடக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் கேட்கிற வரத்தை அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று கட்டுப்பாடுகளை விதிக்கிறார். இந்த கட்டுப்பாடுகளுக்கு அனைத்தும், இந்த நிபந்தனைகளுக்கு அனைத்தும் பெருமாள் ஒப்புக்கொள்கிறார். ஆனால்தான் அன்றைய தினத்திலே இருந்து இந்த திவ்ய தேசம் நாச்சியார் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இது பிராட்டிக்கு முன்னுரிமை தரக்கூடிய திவ்ய தேசமாக இருக்கிறது. இங்கு தாயாரே முதன்மையாக இருக்கிறார். ஒரு தாயாருடைய கட்டளையை ஏற்று செயல்படக்கூடியவராக இங்கே பெருமாள் காட்சியளிக்கிறார், செயல்பாட்டிலும் இருக்கிறார் என்று நாம் இந்த திவ்ய தேசத்தினுடைய பெருமையை பற்றி நாம் பார்க்கிறோம். இந்த திவ்ய தேசத்திற்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு என்று நாம் பார்க்கிற போது, இங்கே மூலஸ்தானத்தில் பெருமாள் எழுந்தருளி இருக்கிற கோலம் மிக சிறப்பாக இருக்கும். இங்கே இருக்கிற கோபுரம் 5 அடுக்கு கோபுரமாக மாடக்கோயில், அதாவது மாடக்கோயில் என்றால் யானை ஏற முடியாத நிலையிலே இருக்கக்கூடிய சன்னதிகளுக்குத்தான் மாடக்கோயில் என்று பெயர். அப்படி மாடக்கோயிலாக இருக்கிறது. பகவானுடைய சன்னதியை, மூலவர் சன்னதியை அடைவதற்கு 21 படிகள் நாம் ஏறி செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. ராஜகோபுரத்தினுடைய வாசலிலே நின்று நாம் பார்க்கிற போது பெருமாள் ஒரு மலைக்கு மேலே நின்று காட்சியளிப்பது போல நமக்கு இங்கே காட்சி தருகிறது. இங்கே பெருமாள் சீனிவாச பெருமாளாக 4 திருக்கைகளோடு நமக்கு காட்சி தருகிறார். உடன் தாயாரும் இங்கே இருக்கிறார். வஞ்சுளவல்லி பெருமாள் பெருமானுடைய வலப்பக்கத்திலே நின்று வரதகஸ்தத்தோடு நின்று நம்மை ரட்சிப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்கிற கோலத்தோடு இங்கே சன்னதியிலே மூலஸ்தானத்திலே பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்து எழுந்தருளி இருக்கிறார்கள். இவ்வாறு பெருமாளும் பிராட்டியும் மூலஸ்தானத்துக்குள்ளே சேர்ந்திருந்து காட்சி தருவது மிக அரிதான சன்னதிகளில் தான் இருக்கும். அது இந்த சன்னதியிலே இருப்பது மிக சிறப்பாக இருக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல நாம் பார்க்கக்கூடிய சிறப்பு என்ன என்று பார்க்கிற போது கல்கருடன் இங்கே தாயாரும் பெருமாளும் சேருவதற்கு, திருமணம் முடிப்பதற்கு, திருக்கல்யாணம் செய்வதற்கு காரணமாக இருந்தவர் கருடாழ்வார். அந்த கருடாழ்வார் இங்கே கல்கருடனாக காட்சியளிக்கிறார். மற்ற சன்னதிகளிலே கல்கருடனாக சன்னதிக்குள்ளே இருப்பாரே ஒழிய அவரை உற்சவரை எழப்படுவதற்கு பயன்படுத்தக்கூடிய நிலை இல்லை. ஆனால் இந்த சன்னதியிலே 4 டன் எடையுள்ள கல்கருடன் அதிலே பெருமாளை புறப்பாடு செய்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு இங்கு வருடத்திலே 2 முறை நடைபெறுகிறது என்று பார்க்கிறோம். மார்கழி மாதத்திலே ஒரு கல்கருட சேவை, பங்குனி மாதத்திலே ஒரு கல்கருட சேவை என்று 2 முறை வருடத்திற்கு இந்த கல்கருட சேவை நடக்கிறது. இந்த கல்கருட சேவை என்ன இருக்கிறது என்று பார்க்கிற போது கல்கருடன் சன்னதிக்குள்ளே மிக கம்பீரமாக எழுந்தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நிலை. அவரை 9 விதமான பாம்புகள், சர்ப்பங்கள் அவரிடத்திலே இருக்கிறது. எங்கே என்று பார்க்கிற போது கிரீடத்திலே, காதுகளிலே, தோள்களிலே, மார்பிலே, கையிலே, இடுப்பிலே என்று 9 விதமான சர்ப்பங்கள் அவரிடத்திலே அணிகலனாக அணியப்பட்டிருப்பதனாலே சர்ப்பதோஷம் உள்ளவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கே வந்து இந்த கல்கருடனை வழிபட்டால் அந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுகிறார்கள். இரண்டாவதாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த சன்னதியிலே வந்து வழிபடுகிற போது அங்கே அந்த செவ்வாய் தோஷமும் நீங்க பெற்று திருமண தடை நீங்கி கல்யாண யோகமும் பெறக்கூடிய ஒரு நிலை இந்த சன்னதியிலே இருக்கிறது. இந்த கல்கருடனை பற்றி பார்க்கிற போது இந்த கல்கருடனை எவ்வாறு அந்த மூலஸ்தானத்திலிருந்து எழுந்தருள பண்ணி கொண்டு வருகிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். அதாவது மூலஸ்தானத்திற்குள்ளே இருக்கிற போது கல்கருடனுடைய எடை 4 பேர் தூக்கக்கூடிய நிலையிலே இருக்கும். அதை விட்டு அந்த 4 பேர் தூக்கி கொண்டு வெளியே வருகிற போது 8 பேர் தூக்கக்கூடிய அளவிலே அதனுடைய எடை கூடிவிடும். அதை விட்டு சற்று வெளியே வருகிற போது 16 பேர் தூக்கக்கூடிய நிலையில அதனுடைய எடை அதிகரிக்கும். அதை விட்டு சற்று வெளியே வருகிற போது 32 பேர் தூக்கக்கூடிய எடையாக கருடாழ்வார் ஆகிவிடுகிறார். அதை விட்டு வெளியே வருகிற போது 64 பேர்கள் தூக்கக்கூடிய எடையோடு கூடுகிறார். அதையும் சற்று வெளியிலே வருகிற போது 128 பேர் தூக்கக்கூடிய அளவிலே அந்த கருடாழ்வாருடைய எடை கூடிக்கொண்டே செல்கிறது. அதாவது கல்கருடன் எழுந்தள்ளிருக்கிற மூலஸ்தானத்திலே இருந்து அவர் வெளியே வர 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 அவருடைய எடை கூடிக்கொண்டே செல்கிறது. அதனால் அதை தூக்குகிற நபர்களுடைய எண்ணிக்கையும் இரு மடங்காக அதிகரித்து கொண்டே செல்கிறது. அப்படி வெளியேற்றப்பட்ட இந்த கருடாழ்வார் மேலே உற்சவமூர்த்தி பெருமாள் எழுந்தருளுகிற போது கருடாழ்வாருக்கு வியர்வை துளிகள் வரக்கூடிய நிலை இன்றும் அங்கே இருக்கிறது. கல்கருடனாக இருக்கக்கூடிய கருடாழ்வாருக்கு அங்கே வியர்க்கும். அதற்காக அடியவர்கள் அவருக்கு பக்கத்திலே சாமரம் வீசிக்கொண்டே செல்லக்கூடிய ஒரு நிலை அங்கே இருக்கிறது. இது கல்கருடனுடைய சிறப்பு. இவ்வாறு புறப்பாடு முடிந்து மீண்டும் அவர் மூலஸ்தானத்துக்கு எழுந்தருளுகிற போது 128 பேரில் இருந்து 64 பேர் தூக்கக்கூடிய அளவிலே எடை குறை. அதை விட்டு மூலஸ்தானத்துக்கு அருகே போகிற போது 32 பேர் தூக்கக்கூடிய அளவிலே எடை குறை. அதற்கடுத்தாற் போல 16 பேர் தூக்கக்கூடிய அளவிலே கருடாழ்வானுடைய எடை குறையும். அதற்கடுத்தாற் போல 8 பேர் தூக்கக்கூடிய அளவிலே எடை குறையும். மூலஸ்தானத்திற்குள்ளே செல்கிற போது மறுபடியும் அந்த 4 பேர் கொண்டு போய் ஏல பண்ணக்கூடிய அளவிலே அவருடைய எடை குறைந்துவிடும். இதுதான் இந்த நாச்சியார் கோயிலிலே இருக்கக்கூடிய மிக சிறப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சன்னதி, அதாவது தாயாருக்கு முன்னுரிமை. ஏனென்றால் வைணவ சம்பிரதாயம் பிராட்டியை முன்னிட்டே நடைபெறக்கூடிய ஒரு சம்பிரதாயமாக இருக்கிறது. ஓரான் வழியாக ஆச்சாரியர்களை பற்றி சொல்கிற போது நாம் சரணமடைந்த ஆச்சாரியரிடம் தொடங்கி நிறைவாக பெரிய பிராட்டியாரை முன்னிட்டுத்தான் நாம் பெருமாளை அடைகிறோம் என்ற ஒரு நிலை நமக்கு பெரியோர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அது கண்கூடாக நாம் எங்கே பார்க்கிறோம் என்றால் நாச்சியார் கோயிலிலே நாம் அந்த நிகழ்வை கண்கூடாக பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அங்கே பிராட்டியை முன்னிட்டு நாம் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியத்தை வெற்றிகரமாக நமக்கு முடித்து கிடக்கக்கூடிய வேலையை தாயார் செய்து விடுவார். ஆக அங்கே சென்று நாம் வழிபட்டோமானால் திருமண தடை நீங்கும், குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும், நாகதோஷம் சர்ப்பதோஷம் இருப்பவர்கள் அங்கே சென்று வழிபட்டால் அவர்களுக்கு உண்டான அந்த தோஷங்கள் நீங்கும். பிராட்டியினுடைய கடாட்சம் நிறைந்து அந்த ஊரே நாச்சியார் கோயில் என்ற பெயர் பெற்றிருப்பதனாலே நாம் சென்று வழிபடக்கூடியவர்களுக்கு குடும்பத்திலே சகலவிதமான நன்மைகளையும் அமைதியையும் சாந்தியையும் நமக்கு கொடுப்பார் என்பதிலே மாற்றுக்கருத்தே இல்லை. ஆக நாம் அனைவரும் அந்த நாச்சியார் கோயில் என்று சொல்லப்படக்கூடிய திவ்ய தேசத்திற்கு சென்று வழிபட்டு சகல நன்மையும் பெற வேண்டுமாய் கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.